ஊர்ல ஓட்டு போட்டிருக்கேன் போது அதோட ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு மொத தடவை போடும்போது கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. ஆனா உள்ள போய் என்ன அப்பா எல்லாம் போட்டுட்டு நல்லா ஹாப்பியா வந்தாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுதாங்க.
ஒரு நல்ல பிரதமரை தேர்ந்தெடுக்க போறோன்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கா?
தாராளமா கண்டிப்பா இருக்கு.
விரைவில் தேர்தல் களத்தில் இறங்கிடுவீங்களா?
அதெல்லாம் நான் எல்லா இடத்துலயும் சொல்றதுதான். நான் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவி, நான் என் மேற்படிப்புக்கு தான் பாக்குறேன். அந்த அளவுக்கு இன்னும் முன்னிலையா நான் யோசிக்கல, அரசியலுக்கு வருவேனா இல்லையான்னு அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா இல்லைங்க.
போலாம் போலாம், போதும் போதும்.
சரி,
மாணவர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா முடிவு பண்ணுங்க, நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. உங்களோட கேண்டிடேட், அதாவது உங்களோட வேட்பாளரை நல்லா நல்லபடியா முடிவு எடுங்க. மத்தவங்க சொல்றாங்க, அம்மா அப்பா சொல்றாங்க, குடும்பம் சொல்றாங்க,
நல்ல நல்ல ஆட்சி வேணும், நல்ல தலைவர்களை தேர்வு செய்யணும் இளைஞர்கள்.
ஆமா, அதுக்காகவே நல்லா முடிவெடுங்க, யோசிச்சு முடிவெடுங்க. ஏன்னா அடுத்த 5 வருஷம் நம்ம தான் நம்ம இங்க இருக்க போறோம். நம்மளோட முடிவு, நம்மளோட தலையெழுத்தை நம்மளால தான் மாத்த முடியும். அதனால நல்லபடியா முடிவெடுங்க.
அரசியல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மேடம்? சாதாரண ஒரு பார்வையாளரா, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கு?
என்னங்க, டெஃபினட்டா நிறைய மாற்றங்கள், அவர் சொன்ன மாதிரி மாற்றங்கள் நிறைய வேணும். யங்ஸ்டரா இன்னும் இப்ப இருக்கிற அத டெஃபினட்டா கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாமே வேணும். ஏன்னா இப்ப இருக்கிறது பத்தாதுங்க. இப்ப இருக்கிற அதாவது உலகம், சொசைட்டி ரொம்ப முன்னிலையா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து டெஃபினட்டா மாற்றங்கள் வேணும். நான் படிக்கிற சமூக அறிவியல்ல இதுதான் சொல்றாங்க, சொசைட்டி is dynamic அப்படின்றாங்க. மாற்றங்கள் வந்துட்டே இருக்கும், ஆனா நல்ல மாற்றங்களா வந்துட்டே இருக்கணும். அதுதான் நாங்க வேண்டுறோம். அதனால இந்த தேர்தல் கண்டிப்பா அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் நாங்க எதிர்பார்க்கிறோம். எனக்கு அதுதான் வேண்டுதல், எனக்கு அதான் விரும்புறேன் நான்.
நீங்க ஓட்டு போட்ட மாதிரி எல்லாரையும் ஓட்டு போடணும். ஒரு
கண்டிப்பா எல்லாருமே தாராளமா ஓட்டு போடுங்க. அப்ப ஏன்னா ஓட்டு போடாம கம்ப்ளைண்ட் பண்றது என்ன சொல்றது, அது ஒரு சரியான விஷயம் கிடையாது. அதனால ஓட்டு போடுங்க. உங்களுக்கு இஷ்ட ஆளுங்களுக்கு, அதாவது உங்க வேட்பாளரை நல்லபடியா முடிவெடுத்து ஓட்டு போடுங்க. அப்பதான் நம்ம இந்த மாற்றத்தை நம்மளுக்கு ஒரு பங்கிடுன்ற ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நன்றி
தருமபுரி தொகுதியில பொதுமக்களை சந்திச்சீங்க, எப்படி இருந்துச்சு மக்கள்?
எல்லா இடத்துலயும் சொல்றதுதாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்களோட உபசரிப்பு, அவங்க அன்பு எல்லையை மீறினது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஒரு ஒரு இடத்துலயுமே யாருமே மூஞ்சி தூக்கிட்டோ, மாற்றுக் கட்சி ஆளுங்களோ யாருமே மூஞ்சி தூக்கிட்டுலாம் போல. கண்டிப்பா எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்னு ஒரு நல்ல அன்பா வரவேற்றாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க மேடம்.
ரொம்ப நன்றி, நன்றி.
இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பாக்குறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். நல்ல அரசியல் போயிட்டு இருக்கு. ஸோ மூணாவது முறை அவங்க வந்தால் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு சேஞ்ச் வரணும். இதோட ஒரு புதுசா மூணாவது எப்பவுமே இவங்களா அவங்களான்னு இல்லாம இது ஒரு மூணாவது ஒரு தனியா நிக்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
மத்திய அரசு வந்து ஸ்டேபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாநில அரசு ஸ்டேபிளா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களா?
இது மாநில அரசுக்கு தேர்தலே இல்லையா? அது
இனி காலங்கள்ல வேணும் வாங்க.
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்லை பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அப்புறம் அதுதானே நம்ம போய் நம்ம அதுல என்ன சொல்ல முடியும்.
நன்றி.
தர்மபுரி வெற்றி எப்படிங்க இருக்குது? தர்மபுரி வெற்றி உங்களுக்கு எப்படி?
தர்மபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. அவங்க என்ன 100% என்ன பண்ண முடியுமோ வேட்பாளர் sowmiya anbumani நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதுல. அதனால நல்லா தான் இருக்கு தர்மபுரியில.
ஓகே மேடம், நன்றி மேடம்.